அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், சூப்பராக ஒரு எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அதிகமாக பொருள் போட்டு நான் பண்ணலைங்க. வெறும் எள்ளு, குண்டு வெல்லம், ஏலக்காய் இந்த 3 பொருள் தான் போட்டிருக்கிறேன். சூப்பராக நம்மளுக்கு உருண்டை ரெடி ஆயிருச்சு. இதுலேயே நாம் வந்து நிலக்கடலை, பொட்டுக்கடலை இது எல்லாமே வறுத்து அதையும் ஆட் பண்ணி உருண்டை பிடிச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்குது. நான் வந்து இது வெறும் 3 பொருள் தாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த கை கால் வலி, மூட்டு வலி பிரச்சனைக்கெல்லாம் இது சாப்பிட்டோம்னா நல்லா கேட்குங்க. இது வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. இப்போ பாருங்கள், எள்ளை வந்து நல்லா 4-5 தடவை நல்லா சுத்தமாக கழுவி காய வச்சுருக்கிறேன். இப்போ எள்ளு பாருங்கள், 850 கிராம் எள்ளு எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவி காய வச்ச கடைசியில் 850 கிராம் அதை வந்து எள்ளு எடுத்துருக்கிறேன். அதுக்கு குண்டு வெல்லம் வந்து 700 கிராம் எடுத்துருக்குறேங்க. இப்போ எள்ளை வந்து நாம் நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், நான் ஒரு பாதி அளவு வறுத்து வச்சுருக்கிறேன். மீதி பாதி வந்து இப்படி போட்டு நல்லா அந்த பச்சை வாசமெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டோம்னாவே நம்ம வறுக்க வறுக்கவே நல்லா மணம் வரும் எள். இதை வந்து நாம் நல்லா வறுத்துக்கலாம். எள்ளை வந்து முதல்ல நல்லா கழுவிக்கணும். கழுவையில் நல்லா அந்த கருப்பு கலராட்ட தண்ணி வந்துகிட்டே இருக்குது. அது சுத்தமாக வெள்ளை கலராகிற வரைக்கும் நம்ம நல்லா கழுவணும். கடைசியில் ஒரு நாள் ஃபுல்லாக காய விட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவு எள் எடுக்கிறோமோ முழு பங்குன்னா முக்கால் பங்குக்கு நாம் சர்க்கரை குண்டு வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ நான் 850 கிராம்னா 700 கிராம் குண்டு வெல்லம் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து காஞ்ச எள்ளை வந்து நல்லா போட்டு இப்படி வறுத்துக்கிறோம். நல்லா அரிசி வறுத்தா பொரியுமுல்லங்க, அந்த மாதிரி எள்ளு ஆயிரு. இப்போ நாம் இதை வறுத்து முடித்து இதை ஆறுறதுக்குள்ளே இந்த எள்ளை வந்து நாம் பொடிச்சுக்கலாம். இது சூடு ஆறுன கடைசியில் தான் இந்த எள்ளை வந்து நாம் பொடி பண்ண முடியும். அதுக்குள்ளே இது ஆறுற வரைக்கும் நாம் இந்த எள்ளை வந்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளை வந்து ஆறுறதுக்கு வச்சாச்சு. இந்த எள்ளை வந்து வறுத்த எள்ளை எடுத்து சாப்பிட்டோம்னா அரிசி பொரிச்சா மொறு மொறுன்னு இருக்குல்லங்க, அந்த மாதிரி இருக்குது இந்த எள்ளு சாப்பிட்றதுக்கு. நல்லா சூடு சுத்தமாக ஆறுன கடைசியில் தான் இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை வந்து பொடி பண்ணிக்கணும், பவுடராட்டம் பண்ணிக்கணும் இந்த எள்ளை. இப்போ பாருங்கள், குண்டு வெல்லம் மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிட்டேன். அதனால் பொடிச்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த குண்டு வெல்லத்தை போட்டு பொடிக்கையில் உதிரி உதிரியாக உழுகாத அப்படி ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருக்குது நம்ம அரைச்சிட்றதுனால. இப்போ பாருங்கள், இந்த எள்ளை வந்து அரைச்சி அதுக்குள்ளே வந்து கலக்கலாம். இப்போ பாருங்கள், எள்ளெல்லாம் வந்து 2-3 தடவை மிக்சி ஜாரில் போட்டு போட்டு அரைச்சி அரைச்சி நல்லா பவுட்ரு பண்ணி கொண்டாந்து இந்த எள்ளில் போட்டாச்சு. வெந்த வெள்ளை பொடியில் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஏலக்காய் தூள் இதில் போட்டுக்கலாம். இந்த மூணே பொருள் தாங்க நம்ம வந்து எள்ளு உருண்டை பிடிக்கிறதுக்கு. இதை வந்து நம்ம நல்லா கலக்கணும். இதில் தேவைப்பட்டால் நாம் வந்து நல்லெண்ணெய் நல்லா காய வச்சு கொஞ்சம் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றலாம். இல்லாட்டி நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதிக ஊற்றையில் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா நல்லா சைனிங்காக இருக்கிற மாதிரி உருண்டை நம்மளுக்கு இதாக இருக்குது. நான் வந்து இப்போ எதுவுமே அதெல்லாம் போடலை. வெறும் வெல்லம், எள்ளு நல்லா அரைச்சது, அது போக ஏலக்காய் தூள், இந்த மூணு மட்டும்தான் போட்டிருக்குறேங்க. இதை வந்து நம்ம நல்லா கையை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த பொடியும் வெல்லம் அரைச்சதையும் அந்த ஏலக்காய் தூள் மூணையுமே நல்லா கலக்கி விட்டுக்கணும் கையில். இப்போ நல்லா இப்படி ஊற்றி ஊற்றி விட்டுக்கணுங்க. இதில் தேவைப்பட்டால் நான் சொன்ன மாதிரி தான் இந்த நெய்யை ஊற்றுறனா ஒரு ஸ்பூன் ஊற்றலாம். இல்லாட்டி நல்லெண்ணெயை சூடு பண்ணி அதை கொஞ்சம் ஊற்றலாம். அதை ஊற்றாதையே நாம் நல்லா பிடிக்கல நம்மளுக்கு நல்லா டைட்டாக கிடைக்குது. நம்மளுக்கு உருண்டை நல்லா டைட்டாக வந்துடுது. இது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெரியவங்க இந்த மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இது அதிகமாக எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்குது. எலும்புகளுக்கு நல்ல சத்து. இப்போ பாருங்கள், இப்படி நம்ம அழுத்தி அழுத்தி பிடிக்கலையே, இப்படி அழுத்தி பிடிச்சாவே உருண்டை நம்மளுக்கு ரெடி ஆயிடுது. நம்ம எதுவுமே கலக்க தேவையில்லை. அந்த வெள்ளைப்பாகோட அந்த அரைச்சதுனால கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் இதையும் அரைச்சி போடையில் இந்த எள்ளை அரைக்கிறதுலையே நம்மளுக்கு எண்ணெய் விடுற மாதிரி கொஞ்சம் நல்லா அந்த பசத்தன்மையாட்டம் வந்துடுது. அதனால் வந்து நம்ம எதுவுமே போட தேவையில்லை. நம்ம இதை உருண்டை பிடிச்சாவே நல்லா கெட்டியாக உருண்டையாகிக்குது நம்மளுக்கு. நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சோம்னா போதுங்க. இப்படி டைட்டாக பிடிச்சா நம்ம கையிலேயே பாருங்கள், அந்த எள்ளோட அந்த பசத்தன்மை எப்படி ஒட்டுது பாருங்கள். நம்ம அரைக்கிறதுனால எண்ணெயாக வர்றது தாங்க அது. அதனால் வந்து அதே வந்து நம்ம எதுவுமே கலக்காத நம்மளுக்கு உருண்டைக்கு சூப்பராக ரெடி ஆகிக்குது. வெறும் மூணே பொருள் தாங்க. எவ்வளோ அழகாக நம்மளுக்கு ellu உருண்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். என்ன கழுவி காய வைக்கிறதுக்கு ஒரு நாள், இது வறுத்து அரைச்சி பொடி பண்ணி இப்படி உருண்டை பிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் தான் ஆகுங்க. இப்போ பாருங்கள், ellu உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருந்தது. நம்ம சர்க்கரை வந்து முழுசாக போடுறத விட இப்படி ஒரு கிலோ அப்படின்னா ஒரு 800 கிராம் வெல்லம் எடுத்தாவே போதும், சூப்பராக ரெடி ஆயிரு. தேவைப்பட்டால் இதில் நெய்யோ, நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இப்படி சேர்த்தி நம்ம உருண்டை பிடிக்கலாம். ஆனால் எதுவுமே இல்லாத உருண்டை சூப்பராக இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு உருண்டை. நன்றி, வணக்கம்.